மாநில வேண்டாம் திருப்பூர் மாநகரத்திலே இன்றைக்கு தினந்தோறும் கற்பழிப்பு சம்பவங்கள், பாலியல் பலாத்காரம் நடப்பது என்பது வாடிக்கையாகிவிட்டது. இந்த மூணு நாளில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு வட மாநிலத்திலிருந்து இங்கே வேலை தேடி வந்த ஒரு பெண்ணை கத்தியை காட்டி கணவன் முன்னாலேயே மூன்று பேர் பாலியல் பலாத்காரம் செய்திருக்கிறார்கள். அதே போல் ஒரு பள்ளி மாணவியையும் நான்கு மாணவர்கள் சேர்ந்து பலாத்காரம் செய்திருக்கிறார்கள். எங்கே பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு தான். பல்லடம் பக்கத்திலே ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று பேர் கொல்லப்பட்ட வழக்கிலே இதுவரை உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிக்காமல் நரிக்குறவர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களை கூப்பிட்டு துன்புறுத்தி வற்புறுத்தி இந்த கொலை வழக்கை ஒத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்வது மிகவும் வேதனை கலந்த வேடிக்கையாக இருந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே தமிழக மக்கள் அன்னிதினமும் பாதிக்கப்படுகிற பெண்கள் ஐயோ அப்பா காப்பாத்து காப்பாத்து என்று சொன்னால் திராவிட மாடல் ஸ்டாலின் அவர்கள் ஸ்டாலினை பார்த்து அப்பா அப்பா என்று சொல்வதாக சொல்வது இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டின் மிகப்பெரிய நகைச்சுவை. யாரு பார்த்து அப்பா என்று கேட்கிறார்கள்? அவரவர்கள் அவங்க அப்பாவை நினச்சி அப்பா காப்பாத்துன்னு பாதிக்கப்படுற குழந்தைகள் இன்றைக்கு இந்த ஆட்சியிலே அலறுகிறார்கள். அதுதான் உண்மை. விலைவாசி ஏற்றம் ஒரு பக்கம், தாய்மார்கள் அலறுகிறார்கள். விவசாயிகளுக்கு பயிர்கள் எல்லாம் நோய் நொடி வந்து தா தாக்கப்பட்டு கறி அழிகிற சூழ்நிலையை விவசாயிகள் அலறுகிறார்கள். தொழிலாளர்கள் மின்சார கட்டணத்தின் காரணமாக வேலைவாய்ப்பின்றி மொத்த தொழில் செய்கிற முதலாளிகளும் அலறுகிறார்கள், தொழிலாளிகளும் அலறுகிறார்கள். இப்படி இருக்கும்போது அப்பா அப்பா என்று கேட்பதாக சொல்வது வேடிக்கை, வினோதம்.
ஆனா இப்ப இந்த ரெண்டு மாசத்துல திருப்பூர்ல நூறு பங்களாதேஷ்காரங்களா கைது பண்ணியிருக்காங்கன்னா மேலும் இன்னும் ஒரு இருபதாயிரம் பேர் பக்கம் இருக்கலாம்னு ஒரு தரப்பு சொல்லுது, தகவல் வருது. இது எப்படி பாக்குறீங்க தமிழகத்தோட பாதுகாப்பை?
காவல்துறை திருப்பூர் மக்களுக்கு சரியான பாதுகாப்பு தர வேண்டும், கண்காணிப்போடு செயல்பட வேண்டும். பெண்களுக்கு குறிப்பாக நல்ல பாதுகாப்பை இந்த அரசு தருமா என்பது சந்தேகம்தான். விரைவில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு எடப்பாடியார் முதலமைச்சரானால்தான் தமிழ்நாட்டு மக்கள் பாதுகாப்பாக நிம்மதியாக வாழ முடியும். அம்மாவை பார்த்து நாடு தேசம் முழுவதும் இருக்கிற எல்லா வடமாநிலத்தை சேர்ந்தவர்கள் கூட புரட்சி தலைவி அம்மாவை பார்த்து அம்மா என்று அழைத்தார்கள். அதில் ஒரு அர்த்தம் இருந்துச்சு. அம்மா வந்து லேப்டாப் கொடுத்தாங்க விலையில்லாமல், மடிக்கணினி கொடுத்தாங்க, மட்டும் அல்லாமல் விலையில்லாமல் பல்வேறு பொருள்களை படிப்புக்கு வழங்கினார்கள். பாடப்புத்தகம், நோட்டு புத்தகம், ஸ்கூல் யூனிஃபார்ம், சைக்கிள் போன்று பல்வேறு பொருள்களை மாணவ மாணவிகளுக்கு வழங்கினார்கள். குழந்தைகள் எல்லாம் அம்மா அம்மா என்று பிரியமோடு சொன்னார்கள். அம்மா தாலிக்கு தங்கம் கொடுத்தார்கள். அம்மா எல்லா வகையான உதவிகளையும் செய்தார்கள். அம்மா உணவகம் திறந்தார்கள். அம்மா குடிநீர் வழங்கினார்கள். இப்படி பல்வேறு நன்மைகளை செய்தார்கள். எல்லோரும் அம்மா என்று அன்போடு அழைத்தார்கள். வட மாநிலத்தவர்கள் கூட, டெல்லியில் இருப்பவர்கள் கூட அம்மா என்று அழைத்தார்கள். ஆனால் ஸ்டாலினை பார்த்து அம்மா என்று அழைப்பது என்னவென்றால், இது மக்கள், பாதிக்கப்பட்ட மக்கள் ஐயோ அப்பா காப்பாத்து என்று சொல்வதைத்தான் நினைவூட்டுகிறது.
எட்டு சட்டமன்ற தொகுதியிலே துவங்கப்பட்ட இந்த நிகழ்ச்சி இன்றைய தினம் மாநகர மாவட்ட கழக செயலாளரும் பொள்ளாச்சி சட்டப்பேரவை உறுப்பினர், கழகத்தினுடைய தேர்தல் பிரிவு செயலாளர், முன்னாள் துணை சபா செயலாளர் அவர்களே, தலைவர் எம் திருப்பதி அவர்களே, மாவட்ட அம்மா மாவட்ட விவசாய பிரிவு செயலாளர் தலைவர் கோபால் கழகத்தினுடைய செயலாளர் சுப்பு அவர்களே, ரவடி அவர்களே, கண்ணன் அவர்களே, இந்த விடிய திமுக ஆட்சியிலே இன்றைக்கு இந்த திருப்பூர் மாநகராட்சியை பொறுத்தளவு உங்களுக்கு நன்றாக தெரியும்.
வருங்கால தமிழகத்தினுடைய முதலமைச்சர், தமிழகத்துக்கு நான்கரை ஆண்டு காலம் நல்லா செயலாளர் அன்பு சகோதரர் அட்லஸ் லோகநாதன் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை பொறுப்பினை வைத்து இங்கே எனக்கு நாடு முழுவதும் நடக்கின்ற கொடூரமான காட்சிகளை எல்லாம் நாம் பேப்பர்களிலே படித்துக் கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவது
சரி, ரைட்.
ரைட்.
சரிண்ணா.
பார்த்து நல்லபடியா பாருங்கம்மா. இந்த ஆட்சிக்கு முடிவு கட்டி நல்லாட்சி, விரைவில் பாதுகாப்பான ஆட்சி உண்டாக்கி கொடுங்க.
அண்ணா அண்ணா.
அம்மா ஆட்சி வந்தோன்னா எல்லாம் பண்ணி
ஓட்டு வந்துருச்சு, வந்துருச்சுல்ல? ஆ. அம்மா இருந்து லேப்டாப் கொடுத்தாங்க, தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க. இன்னைக்கெல்லாம் இருக்கா?
வர்றவங்களுக்கெல்லாம் சொல்லுங்கம்மா. சரி.
ஆனா ஒரு ஸ்டெப் முன்னாடி வந்துக்கலாங்க. ஒரு ஸ்டெப் முன்னாடி.
கொடுங்க நீங்க.